சுவாமி சரணம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது திருவாபரணப்பட்டி மண்டல பூஜை தருணத்தில் ஐயனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய தங்க அங்கி மற்றும் நகைகள். மாளிகைப்புறத்து லோகமாதா தேவி மஞ்சள் மாதா திருவருளுக்கு மஞ்சள் மாதா தேவிக்கும் அணிவிக்கப்படக்கூடிய திருவாபரணங்கள் ஐயனுடைய சந்நிதியை நோக்கி வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. எப்படி சிறப்பானதொரு வகையில் ஆடி பாடி ஐயனை நோக்கி வரக்கூடிய திருவாபரண பெட்டி, திருவாபரண பெட்டி வருவதை பாருங்கள். ஐயன் திருவாபரண பெட்டி வருவதை பாருங்கள். திருவாபரண பெட்டியினுடைய தரிசனத்தை பாருங்கள். சுவாமி சரணம். மலர் தூவி வரவேற்கக்கூடியது, மாலை அணிந்து வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது. ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய பந்தளம் அரண்மனையிலிருந்து எடுத்து வரப்பட்ட திருவாபரண பெட்டி. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. காண கண்கோடி வேண்டும். மண்டல பூஜை தருணத்தில் ஐயனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய திரு ஆபரணங்கள். மண்டல பூஜை தருணத்தில் ஐயப்பன் திருவாபரணங்களை அணிந்து சிறப்பான வகையில் காட்சி தரக்கூடிய பொன்னாபரண பிரியனாக காட்சி தருவார். அதனுடைய காட்சிகள் சிறப்பாக இருக்கும். சுவாமி சரணம் இதோ வரக்கூடிய இதாக இருக்கிறது. சாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதோ திருவாபரண பெட்டி 18ஆம் படி திருப்படிகளை கடந்து இதோ ஐயனுடைய சந்நிதியை நோக்கி வந்துவிட்டது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதோ சில மணித்துளிகளில், அதாவது சில நிமிட துளிகளில் திரு ஆபரணங்கள் ஐயனுக்கு அணிவிக்கப்பட்டு ஐயனுடைய தீப தரிசனம் காண்பிக்கப்படும். இதோ திருவாபரண பெட்டி சன்னிதானத்திற்குள் கொண்டு செல்லப்படுகிறது. சுவாமி சரணம். அரியதொரு காட்சி. இப்பொழுது திருவாபரண பெட்டி உள்ளே சென்றதும் நடை அடைக்கப்படும். நடை அடைக்கப்பட்டு ஐயனுக்கு அணிவிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படும். சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. நிற்கக்கூடிய பக்தர்கள், தேவசம் வாரிய ஊழியர்கள், காவலர்கள் இப்படி அனைவருமே பயபக்தியுடன் ஐயனை காண்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. ஏதோ சிறப்பு வாய்ந்த ஒரு காட்சிகளை தான் பார்க்குறீங்க. காண கண்கூடி வேண்டும். நம்ம மனசில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் நினைச்சு நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேண்டினாலே ஏழை பங்காளி அன்னதான பிரபு குருவிக்கு குருதட்சணை அளித்த புலிப்பால் கொண்ட ஐயன் ஐயப்பன் நமக்கு வழிகாட்டுதல் தருவார். சுவாமி ஏதோ தீபாராதனை காட்டப்பட்டு தீப ஆராதனை பக்தர்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. இதோ சிறப்பானது ஒரு காட்சி. இதோ பாருங்கள் தீப தரிசனம். ஐயனுடைய கற்பூர தீபம் இதோ தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது மக்களுக்கு. சுவாமி சரணம். இது போன்ற சிறப்பானது ஒரு காட்சி நேரில் பார்த்தாலும் இவ்வளவு சிறப்பாக கிடைக்காத ஒரு அரிய காட்சி நமக்கு கிடைத்திருக்கிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே பிரசாதம் வழங்கப்படுகிறது. சுவாமி சரணம். இதோ ஐயனுக்குரிய சிறப்பு வாய்ந்த நிலையில் பிரசாதம் என்பது வழங்கப்படுகிறது. சுவாமி.